குரு தேவ கர்ப்பாக இருந்தால் அந்த குடும்பத்தில் அனைவரும் ஒரு விரதத்தை போன்றிருக்க வேண்டும் குடும்பத்தில் சலிப்போ சஞ்சலமோ வெறுப்போ கோபமோ வராதபடி பாதுகாத்து அந்த கருவில் வளரும் குழந்தை மகசின் பெற்ற அருளை அவன் பெற வேண்டும் அவன் துருவனான அந்த பேரருளை பெற வேண்டும் துருவ நட்சத்திரமான பேரொழியும் பேரருளும் பெற வேண்டும் உலகை இருளை அகற்றிடும் அருண் ஞானி ஆக வேண்டும் அவன் பார்வையில் சர்வ தோஷங்களும் நீக்கும் பெற வேண்டும் அவன் சொல்லும் செயலும் மற்றவரை புனிதமாக்கும் பெற வேண்டும் அந்த அருவொளி பெறும் அருண் உருவாக வேண்டும் என்று அந்த பத்து மாதமும் உங்கள் குடும்பத்தில் எதை இரண்டாவது விட்டுட்டு இதே மாதிரி எல்லாமே அந்த காலையில் அஞ்சரை இந்த ஆறு குழுவை இதே மாதிரி எண்ணிட்டு உங்கள் குடும்பத்தில் விரதம் நாம் கோபிக்கக்கூடாது வெறுப்படையக்கூடாது சளிப்படையக்கூடாது சங்கடப்படக்கூடாது என்ற இந்த உணர்வே அது நமக்குள்ள அந்த உணர்வு அளவு விரதமாக அருளை நாம் மற்றும் குழந்தைக்கு பெற என்று அதே போல நீங்கள் செய்தால் அவன் பரப்பிலிருந்தே அவரது பார்வைய உங்கள் குடும்பத்தில் உள்ள தோஷமும் போகும் உலகின் காப்பம் ஏனால் அன்று ஒரு அகசியன் இந்த பூமியை திருப்பி வைத்தார் இந்த பூமியை திருப்பி வைத்தனால் இன்னைக்கு நாமும் வாழுகின்றோம் ஆனால் அதே போல ஆயிரம் அகசியர்கள் பல லட்சம் அகசியம் ஈர்க்க தோன்ற வேண்டும் அவனை போல பெற்றால்தான் விஞ்ஞான் அறிவால் வரும் கடும் விஷத்தன்மையை மாற்றும் தன்மை பெறுவேன் சங்கத்தில் திரவத்தை ஒத்தினால் எப்படி இந்த தங்கத்தில் உள்ள செம்பும் பெத்தலை மடிகின்றதோ இதை போல நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரில் இதையெல்லாம் வென்றது ஆனால் அந்த உணர்வுகள் எல்லாம் குழந்தை உடலில் பெருக்கட்சி ஆயிரக்கணக்கான குழந்தைகளை நாம் உருவாக்குதல் வேண்டும் அவர் உணர்வுகள் இந்த பூமியிலே படம் விஞ்ஞான உலகால் வந்த விஷத்தன்மைகளும் விஞ்ஞான உலகால் பெற்ற மனிதனுக்குள் பெற்ற அதாவது ஆசையின் நிமித்தம் உடலை விட்டு சேர்ந்ததும் அந்த ஆசையின் நிமித்தம் மற்ற உடல் பெற்ற பேயாக ஆற்றுவதும் சிந்தனையற்ற நிலையில் இருக்கும் இத்தகைய தீய உணர்வுகளை மாற்றும் மிக பெரும் சக்தி வாய்ந்தவனாக மாற்ற வேண்டும் இதை நீங்க அலட்சியப்படுத்த வேண்டாம் அவனை நீங்க குழந்தை கற்ப மையப்பா ஒரு பத்து நாம் பத்து மாசுக்கு அது மாதிரி செய்து பாருங்க அந்த குடும்பத்தில் சாவலைகளோ பாவலைகளும் பூர்வ ஜென்மங்களும் இந்த கஷ்டம் நஷ்டம் நோய் அதாந்து அதான் பரம்பரை நோய் என்ற நிலை அடிவுல அத்து போகும் உங்க உணர்வு உங்க குடும்பத்தையும் காக்க ஆக நீங்க அங்க போய் அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு வேலைகளுக்கு மதம் இந்த கர்ப்பிணிக்கு இந்த நிலை பெற வேண்டும் என்று நீங்க பிரார்த்தனை அது எப்படி அகேஷன் தன் நிலையை பெற்றாலும் அந்த உணர்வு எல்லாம் கருவியில கிடைக்கும் இந்த குழந்தை வளர வளர உங்க குடும்பத்தை அதிசயங்கள் நடக்கும் விவசாயம் செலுத்து ஞானத்தையும் போதிப்பு அவன் பார்வை சர்வ தோஷங்கள் நீக்கப்படும் போதும் உங்களுக்கு அந்த கிடைக்கும் அதனால இப்ப நம்ம குரு காட்சி அறுவடை நீங்கள் தந்துடும் இதுல ஒன்னு சிரமம் ஒரு பத்து மாசிக்கு செய்து பாருங்க கோபம் இல்லாதபடி அந்த தொழில் நட்சத்திரத்தின் பேரல் போடணும் குடும்பத்தில் நல்லா இருக்கணும் அப்படின்னு மட்டும் நீங்க எண்ணி வாங்க அந்த கருவியில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அந்த அகசன் கை அருள் அகசன் எப்படி அகழ்ந்த அந்தத்தை அறிந்தாலும் அந்த சக்தியெல்லாம் பெறணும் அகசன் எப்படி இருக்கினாலும் அந்த உடல் என் குழந்தை கருவியாளர்கள் குழந்தைகள் நீங்கள் பத்து மாசுக்கு இந்த மாதிரி செய்வார் உங்கள் குடும்பத்தில் அற்புதமான இருக்கு உங்கள் குடும்பத்தின் சிரமங்கள் நீங்கும் செல்வங்கள் வரும் அருகான செல்வம் கிடைக்கும் அந்த பேராந்த நிலை பெறும் பிறவிழா நிலை அடையும் மாற்றணும் அந்த குழந்தையினால் நீங்கள் எழுதி பெறலாம் அவன் பிறந்தால் எழுத உங்களை அழைத்து பிறவிழா நிலை ஆக்கும் அந்த சக்தி ஆனால் இது திரைகளை நீக்கி உணவின் தன்மை இருளை நீக்கி ஒரு தன்மை பெற்று நாம் மனிதன் முழுமையிலே போகும்போது தீமைகளை நீக்கிறோம் அருளை பெறுகின்றோம் ஆகின்ற பதவிக்கு பின் ஒளியின் உடலாக பெறுகின்றோம் அந்த நிலை பெறுவதற்கு எனது குரு அருள் முழு உறுதணையாக இருந்தது மா மகிழ்ச்சி பராயக்குரியவர் அருளும் துரு நட்சத்திரத்தின் அகற்றியின் துறனாகி துரு மகிழ்ச்சியான திரு நட்சத்திரத்தின் உங்கள் உடல் முழுதும் படங்கள் உங்கள் நாணங்களில் கலந்து உங்கள் உடல் ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற்று உங்களின் அறியாதை சேர்ந்த அகற்றிடும் அருஞாணம் பெற்று நெய்ப்பொருள் காணும் அருள் சக்தி நீங்க பெற்று தெளிந்த மனமும் மகிழ்ந்து உணர்பற்று உங்கள் வாழ்க்கை வாழ்ந்து இந்த பூர்ண நிலாப்பல உங்கள் வாழ்க்கை என்றிழந்து மகிழ்ச்சி வரும் மகிழ்ந்து வாழும் அறிந்து வாழும் அறிந்திடும் அறிவும் தெளிந்திர மனமும் தெளிவான வாழ்க்கையும் உங்களை பெற எமது குரு அருள் உறுதுணையாக இருக்கும் சித்தரா பாரணம் என்று இந்த நிலை குரு வாக்கை உங்களுக்குள் பதிவாக்க வேண்டும் உபதேசித்த உணர்வின் தன்மை அகசியன் பெற்று அழந்து வம்சத்தில் வந்த அகசியன் இந்த நிலையை பெற்று அறுவடி வாழ்வோம் பேரருளை பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் இந்த புத்தாண்டின் பூர்ண பௌர்மையாக நீங்கள் வர பிரார்த்திப்பீங்க இப்போது உங்களுடைய உடல்களின் அனைத்தின் புதுவிதமான ஒரு மின்சாரம் பாய்வது போன்றும் உங்கள் இரத்தான உங்களிடையே பெறும் இதை நீங்கள் வளர்த்துக் கொண்டால் அருவொளி வாழ்ந்திடவும் இருளி அகற்றிடவும் பேரொருளை பெறவும் வரும் நாம் ஆனாலும் அந்த திரு நட்சத்திரத்தின் பேரளி பெற வேண்டும் என்றால் நாம் அங்கே பற்றுடன் செல்லு எனக்கு இப்படி ஆய்விட்டதே என்று எண்ணினால் இங்கே பற்று உடல் பற்றுக்க வேண்டும் இதை போன்ற நிலைகளிலிருந்து அந்த பேரள் பற்றுடன் உங்கள் வாழ்க்கை வாழ்ந்து அருவுணர் பற்று உங்கள் அறியாதை சேரும் இருளை அகற்றிடும் எய்பொருளை காணும் நிலையும் எய்பொருளை கண்டுணர்ந்து அருள்வழி வாழ்ந்திடும் அருள் சக்தி நீங்கள் பெற்று உங்கள் குடும்பத்தை அனைவரும் அன்பும் பாசமும் பறிவு கொண்டு பொருளிருந்து செயல்படும் திறன் பெற்று வேறென்று பெருவாழ்வு வாழ்ந்து அருள்வாற்றி வாழ்ந்திடும் அருள் குடும்பமாக வளர வேண்டும் என்றும் இதை போல நீங்கள் வளர அனைவரும் அருள் குடும்பமாக மாற்றும் திறன் நீங்களும் பெற்று அனைவரும் அருள்வழி அழைத்துச் செல்லும் அருஞானத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று நடை செய்யிறேன்